புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நடிகரை வாழ்த்துவதும் என்பது பெருமை என்பது அந்த நடிகரை பொறுத்து தான் உள்ளது. ஆனால் சினிமா துறையை பொறுத்த வரைக்குமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு நல்ல கருத்துக்களாக கொண்டு போய் சேர்க்கிறதிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அது கிராமப்புற படங்களிலே மக்களுக்கு நல்ல கருத்தாக கொடுக்கக்கூடியவர் நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இவருக்கு அடுத்து ஒரு நடிகர் கொடுக்கிறார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாராட்டி இருக்கிறாரு. இது பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கும் தெரியாது. கேப்டனோட ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு இந்த தம்பி நல்லா நடிக்கிறாப்புலையே, இந்த தம்பியை பொறுத்த வரைக்கும் உடம்பு என்னும் கட் என்ன மாதிரியே கட்டு மோசமாக வச்சிருக்கிறாரு, இவரை பார்க்கறதுக்கு என்ன பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லி ஜானகி அம்மையார்கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறாரு. அவங்க பழைய படத்தெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு பாட்டையும் கேட்டுட்டு, அது என்ன திரைப்படம்னு உங்களுக்கு தெரியுமா? உழவர் மகன் என்கிற ஒரு திரைப்படம் தான். இந்த உழவர் மகன் திரைப்படத்தையும் அவர் பார்த்துட்டு சொல்லியிருக்கு, ரொம்ப பாராட்டியிருக்கிறாரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது, இந்த தம்பி என்ன மாதிரியே மக்களுக்காகவே நடிக்கிறாப்புலையே, என்ன மாதிரியே உருவத்திலையும் சரி, நான் இளமையில எப்படி இருந்தனோ அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிறாரு, நல்லா தைரியமாக இருக்கிறாரு, இவர் நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக வருவாருன்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு ஜானகி அம்மையார்கிட்ட. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அப்போ அரவிந்த்ராஜ் எல்லோருமே கேப்டன் கேப்டன் வந்து அந்த இடத்துக்கு போல, அரவிந்த்ராஜ் அவங்க எல்லாரும் போயிட்டு ஜானகி அம்மையார்கிட்ட போய் வாழ்த்து சொல்லும்போது இந்த மாதிரி ஐயா சொல்லியிருக்காரு பலமுறை, அந்த தம்பி இப்படி வருவான்னு சொன்னோடனே விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம அவரை பார்க்காம போயிட்டோமே அங்கே போய், ஐயோ இப்போ அவர் வந்திருந்தால் அவர் எம்ஜிஆரோட வாரிசு விஜயகாந்த் தான் அவர் சொல்லியிருப்பாருன்னு சொல்லி ஜானகி அம்மையாரே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சிறந்த திரைப்படம் உழவர் மகன் திரைப்படம் சாதாரண கிடையாது. மார்க்கெட் ரீதியில் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு டெவலப்பில் வந்த ஒரு கிராமப்புற கரைகளில் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் வந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. உழவர் மகன் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் பார்த்துட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடையும் பான்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாரு. இந்த விஷயத்தை ஜானகி அம்மையார் தான் அரவிந்த்ராஜ் சொல்லியிருக்காரு. அரவிந்த்ராஜ் கேப்டன் சொல்லியிருக்காரு. கேப்டனுக்கு மிகப்பெரிய ஒரு குளிர்ச்சியான ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மனங்குலா. ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட தீவிர ரசிகன் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படி ஒரு தலை சிறந்த தலைவர் கேப்டன் விஜயகாந்த் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிறப்பாக கேப்டனை அன்று பாராட்டியுள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.